என் அன்பின் sai குடும்ப உறவுகளே, நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உனது கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இது உன் sai தேவன் என் சத்திய வாக்கு. அப்பா, என் வீட்டில் இருந்து கொண்டே இப்படி கஷ்டங்களை வர அனுமதிக்கலாமா? நம்பியவர்கள் எல்லாம் மோசம் செய்கிறார்கள். தாங்களும் என்னை ஏமாற்றி வருகிறாயே என்று என் மீது கோபம் உனக்கு. குழந்தையே, நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய், பாசத்தோடு உன் மனதில் வைத்திருக்கின்றாய். ஆனால் ஒரு பிரச்சனை என்றால் நீதானே சமாளிக்க ஓடுகிறாய். என்னை எங்கே வேலை செய்ய விடுகிறாய்? பிரச்சனையின் உச்சத்தில் தீர்வுக்கு மற்றவர்களை நாடி செல்கிறாய். இதனால்தான் நான் உன் வீட்டில் வேலையே இல்லாமல் வேடிக்கை பார்க்க வேண்டியுள்ளது. என் அப்பா சர்வ வியாபி என்பதை உணராமல் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ போராட்டத்தை கையில் எடுக்கும்போது எனது வேலை தடைப்பட்டு விடுகிறது. தொட்டதெல்லாம் தோல்வியில் முடிகிறது. நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம் உன்னை வாட்டுகிறது. நாள் முழுக்க உழைத்தாலும் பஞ்சத்திற்கு பஞ்சமில்லை. நாள் முழுக்க என் நாமத்தை உச்சரித்தாலும் பிரச்சனைக்கும் பஞ்சமில்லை என்ற நிலையாகிவிட்டது. என்னை சரணாகதி அடையாத வரை நான் யார் மீதும் என்னை திணித்து கொள்ள முடியாது. என்னை அறியாதவர்களுக்கு எனது சிறப்பு உதவிகள் எதுவும் சென்று சேரவும் முடியாது என்பதை நீ தெரிந்து கொள். இப்படியெல்லாம் இதுவரை இருந்திருந்தாலும் இனியும் அப்படிப்பட்ட சூழல் உனக்கு வரவிட மாட்டேன். தைரியமாக இரு. என்னை சரணடைந்தவர்களுக்கு சர்வமும் நானாக இருப்பேன். கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடிதான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிரு. குருவான நான் உன்னிடமிருந்து வேறு எதையும் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. நான் உன்னை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உன்னை நான் பாதுகாக்கவும் செய்வேன். நான் உன்னுடனே தங்கி வாழ்கின்றேன். ஒரு சில சமயம் உன்னை பிரிந்து இருப்பேன். ஆனால் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையையோ நான் காட்டுவது இல்லை. கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது. அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவது கிடையாது. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாயே. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். பிறந்தது முதல் தொல்லைகளோடும் கஷ்டங்களோடும் வாழ்கின்றேன், என்னை மீட்க யாருமே இல்லையே என புலம்புகிறது உன் மனம். எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னையும் பாதுகாப்பேன். உன் சாய்பாபாவின் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.